ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பர்ஃபெக்டான டீ எப்படி தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இப்போ 2 டம்ளர் டீ தயாரிக்கிறேங்க. அதுக்கு 1 டம்ளர் தண்ணியில் 1 ஸ்பூன் டீ தூள், 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேங்க. இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு தட்டி அது கூட சேர்த்திருக்கேங்க. இஞ்சி டிக்காஷன் வந்து நல்லா இறங்கட்டுங்க தண்ணியில். இது கூட பால் தனியாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து மாட்டுப்பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துட்டு டீக்கு 1 டம்ளர் பால் தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ கொதிச்சிட்ருக்க டிக்காஷனில் இந்த பால் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. டிக்காஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு அதில் இருக்கிற இஞ்சி டீ தூள் வந்து டிக்காஷன் வந்து நல்லா இறங்கிருச்சுங்க. இது கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தின பிறகு ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா டீ வந்து பொங்கி வருங்க. அப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு இருந்திங்கன்னா டீ வந்து பாலோடு சேர்ந்து டிக்காஷன் வந்து இறங்கி டீ வந்து ப்ரிப்பேர் ஆயிருங்க. இப்போ 2 நிமிஷம் கொதிச்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. Tea ready. எனக்கு பார்த்திங்கன்னா இதே மாதிரி காலையில் இஞ்சி டீ போட்டு குடித்தாதாங்க சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் நடக்கும். இப்போ நம்ம இது ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு 2 டம்ளர் டீ வந்து தயாராகிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி டிக்காஷன் தனியாக வச்சு பால் மிக்ஸ் பண்ணி டீ தயாரித்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் டீ தயாரித்து காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சு பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பர்ஃபெக்டான இஞ்சி டீ தயாருங்க. டீ கடையில் குடிக்கிற டீயை விட நம்ம வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.